உணர்ச்சி தான் நற்பண்பை தரும். ஒருத்தர்கிட்ட ரெண்டு நாள் ரொம்ப நேரம் பழகணும்னு அவசியம் இல்லை, ஒத்த உணர்வோடு இருந்தாவே போதும். நான் கூட எழுபத்தி ஐந்தாவது பவள விழாவில் ரொம்ப மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கோவிந்ததாசன் ஐயா அவர்களை அன்னைக்கு தான் சந்தித்தேன். அதிலிருந்து அவருடன் இருபது ஆண்டுகளுக்கு நான் தொடர்ந்து அவருடன் பயணம் பண்ணியிருக்கிறேன். அதே போல் ஐயாவை நான் சந்தித்ததிலிருந்து வாரத்தில் ஒரு நாலு நாள் கூட இருக்கும், அஞ்சு நாள் கூட இருக்கும். புயல்மொழி, நான், இவன் மூணு பேருமே அந்த கடைக்கு போவோம். போயிட்டு உட்காந்து உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்கிறோம் பாருங்க. அங்கே போனோடனே ஐயா என்ன பண்ணுவோம், நாங்கள் இந்த ஊரில் யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அது மாதிரி பேசி காட்ட சொல்லுவோம். மெமரி பண்ணுவார். ரொம்ப நீங்கள் ஒன்றுமே இல்லை, இப்போ இந்திராகாந்தி ஐயா பதித்து போனார்ல, நாமெல்லாம் மறந்துட்டு இருப்போம். அவர் பேசுனதை அப்படியே ரெக்கார்ட் மாதிரி ரெக்கார்ட் பண்ணி அவரை மாதிரியே பேசுவார். அப்போ எங்களுக்கு வயிறு குலுங்கி குலுங்கி சிரித்து ரொம்ப சந்தோஷமாயிடும். அப்போ ஒரு நாள் கூட ஐயா வீட்டு பிறந்தநாள் போகும்போது ஐயா மாதிரி பேசி காமிங்க அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி புயல் மொழி கோவப்படுவார், ஆனால் அவரே கேட்பார், நான் எப்படி பேசுகிறேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். அப்புறம் நான் எப்படி பேசுகிறேன் அது மாதிரிலாம் கேட்பார் புயல்மொழி. இதில் கேஆர்எஸ் டேமில் ஐயா நானும் சுற்றுலா செல்லும் போயிருக்கும்போது அந்த பாட்டு ஒன்று வரும். நான் சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். அந்த பாட்டை வந்து அம்மிங் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பாட்டை சொல்லுவார் ஜெய்சங்கர் வந்து ராதா ஓ ராதான்னு சொல்லிட்டு அந்த அம்மிங் பாடுவார். அதை ரொம்ப நான் ரசித்து ரசித்து எப்பெல்லாம் வேணுமோ அப்பெல்லாம் கேட்பேன். அப்புறம் வீட்டிலேருந்து அடிக்கடி கால் பண்ணுவாங்க இவங்க. அந்த நாலு நாளில் கால் பண்ணும்போது, மற்ற டெல்லிக்கு போகும்போது கூட கால் பண்ணும்போது பேசுவார், ரொம்ப ஐஸ் வச்சு பேசுவார். மீனா என்ன மீனா இப்படி பண்ணுற அப்படி பண்ணுறேன்னு பேசிக்கிட்டே இருப்பார். அப்படி என்ன அப்படி பண்ணுறேன்னு சொன்னால் இப்படி தான் ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார் காலத்தை. அது மாதிரி ரொம்ப மெமரி பண்ணுறது. நான் அவர் வந்து ரொம்ப ஆசைப்பட்டது என்னன்னு கேட்டால், இந்த உலகம் பூரா மோகன்னா யாருன்னு தெரிய வைக்கணும் அப்படின்னு நினைப்பேன். பெண் இல்லாமல் இல்லை இந்த உலகத்திலேன்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டை பாட சொல்லி என்னுடைய யூடியூப்ல போட்டேன். நம்ப மாட்டேன் நண்பர்களே, பன்னெண்டு நிமிஷத்துல ஆயிரத்தி இரநூறு பேர் பார்த்தாங்க. அது இன்னைக்கு கூட அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். அந்த பாட்டை அப்படியே இது பண்ணி நான் என்ன பண்ணேன், அவங்க வீட்டில் அவங்க கடைக்கு பக்கத்தில் ரெண்டு தேவ இது பட்டு புடவை விற்கிற கடை இருக்கு. அங்கே ரெண்டு பேர் ரெண்டு பொம்மை ஒரு பெண்கள் இருக்க மாதிரி இருக்கும். அங்கே போய் அந்த பாட்டை எடுத்து கண்ணதாசன் கிட்ட வந்து பாட்டி பாட்டு மாதிரி அந்த பாட்டை எடுத்தார். அந்த மாதிரி நான் அடிக்கடி சொல்லுவேன் அவர்கிட்ட, நீங்கள் ட்ரெஸ் கோட் மாற்றுங்க, அந்த பையெல்லாம் மாற்றுங்க, உங்களுக்கு நல்ல பையெல்லாம் நான் வாங்கி தரேன் அப்படின்லாம் சொல்லுவார். ஆனால் சொல்கிறது அந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு எப்பயுமே பழமை மாறாமல் எல்லாருக்கிட்டையுமே ஒரு இதுவாக நடந்துக்குவார். அதே மாதிரி ஒரு பிள்ளையை பெற்று அதுக்கு வந்து விநாயகன் பேர் வச்சு இப்போ நேராக அண்ணாமலையார்கிட்ட கொண்டு விட்டுருக்காரு. அவர் தான் என்ன பண்ணுறாரு, உள்ளே போகிறது யார், வெளியே வர்றது யார் அப்படின்னா தீர்மானிக்கிற ஒரு இடத்துல நின்று ரொம்ப நேர்மையாக இருக்கிறதா நான் வந்து அந்த கோவில் நிர்வாகத்திலிருந்து கேட்டேன். அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய மகள் வந்திருக்கிறார்கள் அவருக்கும், அதே மாதிரி இந்த பேர குழந்தை வந்திருக்கிறார் அவருக்கும், அப்புறம் இன்னொருத்தர் வங்கியில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க அவங்களுக்கும், நான் நெடுநாள் அவங்களுடைய குடும்பத்தில் ஒருவனாக பழகி கொண்டிருக்கிற காரணத்தினால் நெடுஞ்செழியன் ஐயா போல நானும் இப்போதான் எனக்கு தெரியும் கேள்விப்பட்டு உள்ளே வந்துட்டேன். அது மாதிரி மிகப்பெரிய சொல்லுவார், என்ன சொல்லுவார், சின்ராஜ் ஐயா மனசுல நான் இருக்கியா அப்படின்னுவாரு. எப்ப பாரு சொல்லுவாரு. அவரு எல்லாரும் மனசுல இருப்பாங்க, ஆனா அவர் மனசுல நான் இருக்கிறேன் அப்படின்னுவாரு. அந்த மாதிரிலாம் எல்லாருக்கிட்டையும் அன்பிற்கு பாத்திரமாக இருக்கக்கூடிய மோகன் ஐயா அவர்கள், நான் சொன்னது போல நூறை தொட வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி நல்ல நட்பு. யாரையும் கூட்டி போக மாட்டார். நான் அடிக்கடி என்ன கேட்பேன், நான், ஏன் நீ மட்டும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு போகிற, தியாகத்துக்கு போகிற, யாரையும் கூட்டி போக மாட்டியா அப்படின்னு கேட்பேன். அங்கதான் எனக்கு சேவை பண்ணுறாங்க, அவங்க தான் பண்ணுறாங்க, அவங்க தான் பாராட்டுறாங்க அப்படின்ற வார்த்தையை எப்பயுமே சொல்லுவார். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த நட்பை ஏற்படுத்தி துரைமுருகன் ஐயா பாருங்க, உடனே அந்த நட்புக்கு இலக்கணமாக உடனே அந்த விழாவை ஏற்பாடு செய்து ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி எல்லா பக்கத்துக்கிட்டும் அவர் பேர் போடுவார் துரைமுருகன் ஐயா. அதனால் நாங்கள்லாம் கூட கலந்துக்கணும்னு நினைப்போம், பல வேலைகள் காரணமாக எங்களால் போக முடியாத ஒன்று. அந்த மாதிரி இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிற அனைத்து சான்றோர் பெருமக்களையும் வணங்கி போற்றுவதிலே வாழ்த்துவதிலே நான் பெருமை அடைகிறேன். நாளை இங்கே ஒரு புத்தக வெளியீட்டு விழா ஒரு சிறப்பாக நடந்து கொ- நடக்க இருக்கிறது. அதுக்கு நாங்கள் எல்லாரும் வருவோம், நீங்களும் வர வேண்டும் என்று வேண்டுகோளை முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதங்க. உலக அன்னையர் தினம், உலக.